சென்னை குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் சண்முகம் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு வண்ண கோலங்களிட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், பல்லாவரம் பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு 1500க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேட்டி, சேலைகள், அரிசி, கரும்பு, காய்கறிகள் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் கீழ்கட்டளை பகுதி செயலாளர் சந்திரசேகர் ராஜா, நிர்வாகிகள் குமரேசன், கௌதம் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
எடுத்துட்டு போறீங்கம்மா. வந்து ரெண்டு மூணு பையன் விட்டுட்டு போக வேண்டாம். பங்களாமலை, எம்ஏடி கேட்டு, கமலாத்தெல்லாம் பொறுமையா இருங்க. ரெண்டு மூணு பை வந்திருக்கு. கூட்டத்தில் நீங்க வாங்காம கண்டிப்பா போயிடுங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாம் வந்திருக்குமா? கூட்டத்தில் வாங்காம போயிடுங்க. பொறுமையா இருந்தா எல்லா பொருளும் கிடைக்கும். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பொருள் இல்லை கஷ்டப்படக்கூடாது. கழக நிர்வாகிகள், தாய்மார்கள் தண்ணி பந்தல்.